வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் YES VLOGS. நம்ம யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று ரஷ்யா உக்ரைன் போரில் நடக்கிற முக்கியமான திருப்பங்களை பற்றிய ஒரு விரிவான பார்வையை பார்க்க போறோம். இல்ல இல்ல, முதல்ல Zelensky பயந்துட்டாரா? யுக்ரைன் அதிபர் Zelensky அண்மையில் கொடுத்த ஒரு பேட்டியில், நாம் தனியாக இருக்கிறோம், அமெரிக்கா நம்மை விட்டுவிட்டா நம்ம பயங்கர நிலைக்கு போவோம் என அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். இது புட்டின் அவரை நெருக்கமாக தாக்கியதா இல்லையா என்ற கேள்வி தற்போது சர்வதேசத்தில் எழுந்திருக்கிறது. ரஷ்யா ஜெர்மனியை தாக்கப் போகிறதா? ஜெர்மனியின் சில தலைவர்கள் உக்ரைனுக்கு ஏவுகணைகள் அனுப்புமா இல்லையா என்ற விவகாரத்தில் குழப்பமடைந்திருக்கிறார்கள். இதை ரஷ்யா சிக்கனாக நோக்குகிறது. புட்டின் நேற்றைய உரையில், நாங்கள் எச்சரிக்கிறோம், யாராவது இந்த போரில் நேரடியாக தலையிடினால் அதை நாங்கள் நேரடி தாக்குதலாகவே எடுத்துக்கொள்வோம் என்றார். இதனால் ஜெர்மனியும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் தற்போது பதற்றமடைந்துள்ளன. எலான் Musk ரஷ்யாவில் செட்டில்? இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்தி உக்ரைன் ராணுவம் ரஷ்யாவை எதிர்க்கும் முறையை ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போது புட்டின் மஸ்கை நேரடியாக சந்திக்க ஆஃபர் கொடுத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. Musk ரஷ்யாவுடன் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கு போவாரா? உலகம் அதை கவனிக்கிறது. உலக அரசியலில் புட்டின் நடமாட்டம். புட்டின் தற்போது மிகச் சக்தி வாய்ந்த அரசியல் வீரராக திகழ்கிறார். சீனா, ஈரான், வடகொரியா ஆகிய நாடுகளுடன் கூட்டணியை வலுப்படுத்துகிறார். மேலும் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளுக்கு எதிரான புதிய புலனாய்வு நடவடிக்கைகள், பொருளாதார தடை முறைகளை எதிர்கொள்வது போன்றவை ரஷ்யாவின் நிலைப்பாட்டை காட்டுகிறது. இரண்டு முடிவில் ஜெலன்ஸ்கியின் நெருக்கடியான நிலை, ஜெர்மனியின் தயக்கம், மஸ்கை நோக்கிய ரஷ்யா, இவையெல்லாம் ரஷ்யா தற்போது உலகத்தை கட்டுப்படுத்தும் புதிய பாவனைக்கு எடுத்துக்காட்டுகள். இந்த போர் இனியும் நீளுமா? இல்லை திடீரென ஒரு தீர்வு வருமா? இதை நேர்காணல், அரசியல், புயலான போர் எல்லாம் தீர்மானிக்கப் போகுது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ல உங்கள் கருத்தை சொல்லுங்க. இன்னும் நிறைய சர்ச்சையான உலக செய்திகளுடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது உங்கள் YES VLOGS YouTube channel. நீங்க பார்த்தது Zelensky பயம் புட்டின் திட்டம். புதிய வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.